அம்மா, நீ கீழே உக்காரியாம்மா? நீ கொத்தமல்லி கீழே இல்லை, அங்கேயே உட்காந்து. வேற எல்லாம் கிள்ளி கொடுத்தா கழுவிக்கலாம்.
போதுமா?
அச்சனா, ரம்யா.
போட்டோம் போட்டோம்.
பசங்களை வர்றது இதுதான்.
ஆ ஆ, ஆ.
இன்னைக்கு போகிற நீக்க ஃபங்க்ஷன் நேற்று.
ஓகே, அடுப்பு ரெடி.
இன்னொன்று தள்ளி பண்ணு.
ஆ.
மற்றபடி உங்ககிட்ட எதனா வந்து இல்லை அவ்வளோன்னு கேட்டாக்கா
வேணாக்கா, ஷால் போடல.
அதுக்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கொடு.
முன்னாடி நாத்தடிக்குது குண்டு.
அதே முட்டை உடஞ்சிச்சு இல்லக்கா, உடஞ்சதை கழுவுச்சு இல்லை, அந்த வாசம்.
ஆ. ம்.
ஆ.
சீக்கிரம் பற்றிக்கும். ஆ, சீக்கிரம் பற்றிக்கும்.
ஆ, முதல்ல பாலை வைக்க. பாலை பாலை
இரு இரு இரு.
இந்த ஏன் அது அம்மனே, அந்த குங்கா எத்தனை போய் போய் எத்தனை இப்படி போ.
ஆ.
கொண்ட.
பிறகு நம்ம தின்னுக்குது இல்லை.
மழை வந்துச்சுல்ல.
ஆ ஆ. இரு இரு சாமி, இரு சாமி, இரு சாமி, இரு சாமி.
வேணும் இதுக்கெல்லாம்.
ஆ, போய் வச்சு வந்து சிவசக்தி.
ஆ ஆ
அதனால தான் மஞ்சள் குங்குமத்தை வாசப்படிக்குள்ளே வைக்கக்கூடாது.
இந்த சாயந்தரம் 6 மணிக்கு போடுறேன் பாருங்க.
வாசப்படியில் இந்த பக்கமும் இந்த
கட்டு வரைக்கும் நீட்டு வரைக்கும் முன்னாடி அர்ச்சனா.
அந்த சேர் மேலே ஒரு கச்சி பூத்து வந்து ஓட்டையான
என்னமே இல்லையா? கருத்துன்னு இல்லையா?
கருத்துணி வேணுமா?
இப்போ அந்த
இப்போ நான் எடுத்து வந்துக்கிறது முட்டைக்கு. ஏன்னா ஆச்சா, நான் தான் உனக்கு சோறில் பங்கு கொடுக்குறது இல்லைன்னா கூட இதில் கலந்துக்கிறது இல்லையா நீ? நான் சரி.
கொடுத்தா கூட மானாண்டுவா.
மானானா சொல்லு போறா, ஆனால் வந்து வேலை செய்யணுமில்ல.
அதான பண்ண எப்படி தின்றத்தை பார்க்கலாமா,
மானாண்டத்தினால வேலை செய்ய வந்தா எப்படியா?
முட்டை வந்துச்சுமா.
செய்யறத பார்க்கக்கூடாதா?
ஏ லூசுட்டியா?
அதுக்கு ஆன்சர் இல்லையே.
ஆ
தின்றத்தை பார்க்கலாமா, செய்யறத பார்த்துன்னு கூடாதா?
ஆ, அது பொட்டை பிள்ளைக்கு
இது இது எடுத்து எடுத்து இப்படி இப்படி சொல்லி விறகு ஒன்று குடி அர்ச்சனா, விறகு சரின்ற அர்ச்சனா கண்ணு வர வலிக்குது.
அது இல்லாத நாட்டில் சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
வேற சரியில்லை.
ஏம்மா விறகுக்கு இது எரியணும்ல,
வீட்டை சுற்றி விறகு இருக்குது
ஈரம் ஈரம்
ஈரம் மழை.
நல்லா.
நாம இப்போ இன்னைக்கு பண்ணுவோன்னு என்ன தெரியும்?
அது கூட சூரில் பற்ற வச்சுட்டு
விறகெல்லாம் நிறையா இருக்குது. அந்த புகை முட்டைக்குள்ள போனா
கட்டி இப்போ வா ரயில் ரோட்டில் கூட விறகு சேர்ந்ததுக்கு யாரும் இல்லை அந்த ஊரில் கூட.
இது இன்னும் புகை வருமா? சரி, இந்த இருந்தாலும் நடக்கணும் ஓணுன்றதுக்கு இவளை காலை ஒன்று பிடிக்கல, இவளை ஒரு கெஞ்சணும் இப்படி எடுறியா அப்படி
க்ளீன் பண்ணி மட்டும் வைசாம தண்ணி போட்டுருவேன். ஆ
ஆமா, கம்பெனில ஒரு வேலை நடக்குதுன்னா A to Z பர்ஃபெக்டா வரும்.
அதானே, அதில் மட்டும் பங்கு எடுத்துட்டா எப்படி?
தண்ணி எடு, தண்ணி எடு, என்ன தண்ணி எடு.
கழுவுத்துலேயும் பங்கு எடுக்கணும்ல.
அக்கா துணி
இது வேணாம், நான் இறங்கிடுறேன்.
ஷாலு. ஆ ஆ ஆ.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படி எடு, அப்படி எடு.
அக்கா சூடு போச்சுன்னா
இன்னைக்கு ஒண்ணுதான் கணக்கு. அதனால மீந்துச்சு மீறலனால யாரும் பேசக்கூடாது.
நல்லா இருக்குது கதை.
ஆமா,
எப்படி அக்கா எடுத்து போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வை, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
பார்த்துக்கலாம். இருந்தாலும் பார்த்து வரதுக்கு நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தான் பண்ண போகிறாங்க.
ரெடி ஆயிடுச்சு.
மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த
வேக வச்ச முட்டையை தோல் உரிச்சுட்டு இருக்காங்க.
முட்டையை வந்து வேக வச்சு இப்போ தோல் உரிச்சிக்கிட்டோம்.
முட்டைக்கு பெயர் போனாலும் இந்த முட்டைக்கோசு தான். ஆமா, அதனால அவங்கள விடாம நாங்க பாத்துக்குவோம்.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் வந்து போட்டு வதக்கலாம் முதல்ல.
நல்லா பச்சை வாசமெல்லாம் போயிடணும்.
பார்த்தீங்கன்னா இந்த முட்டை போண்டா முட்டையெல்லாம் உரிச்சாச்சு.
நான் தான் வந்து இப்ப பெரிய காம்படிஷனே இவங்க எல்லாருக்குமே. நான் தான் அதிகமா சாப்பிட போறேன்னு நினைச்சுன்னுக்கிறேன். பார்க்கலாம் யார் அதிகமா சாப்பிட்றாங்கன்னு.
சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் தான் சாப்பிட போறேன்.
யாரும் சாப்பிடலன்னா நீ தான் சாப்பிட போற. சனிக்கிழமையாச்சே, நாங்க தான் யாரும் சாப்பிட்றது இல்ல.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் சனிக்கிழமை, அதனால இன்னைக்கு நாங்க தான் சாப்பிடுறோம்.
ஒரு முட்டையே முட்டையே முடிஞ்சதுன்னா எப்படிக்கும்?
ஆஹா, ஆச்சரியக்குறி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூளை வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்கா?
ஆ.
சூப்பராக இருக்குது. தேவையான அளவுக்கு உரப்பு இதில் நமக்கு கிடைச்சிரும்.
கிடைச்சிரும்.
அருமையான ஒரு தனி மிளகாத்தூள்,
ம்.
கூடவே கொஞ்சம்
ஆ
சிக்கன் மிளகாத்தூள். இது வந்து டேஸ்ட்டுக்காக ஃப்ளேவருக்காக போடுறோம்.
ஆ
நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் கூட பயன்படுத்திக்கலாம்.
ஆ
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம்.
ஆ ஆ.
இது ரொம்ப எண்ணெயிலே போட்டு வணக்கிறது தான் வழக்கம். ஆனால் அப்படி வணக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் இதில் போய், ஏன்னா முட்டையோட வாசத்தை எடுக்கிறதுக்காக தான் இஞ்சி பூண்டு அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
உப்பு,
கல்
கல்லுப்பு.
ஓகேவா?
ஆ ஓகே.
இப்போ நம்ம உப்பு போட்டோம்னா மசாலாவில் லேசாக தண்ணி விடும்.
ஆ.
அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம்.
ஆ.
போனு வாங்கின கடையிலே கொடுக்கணுமா? அது கொடுத்தாதான் சரி. அதான் இங்க முடியலன்ட்டா வாங்கின கடையிலே கொடுக்கணும். அவங்க வாங்கின கடையிலே கொடுத்துட்டு.
ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும்.
ஓகே. ஆ.
தீ குறைச்சிடலாம், தீ அதிகம் வேண்டாம்.
ம்.
கொத்தமல்லி குடியப்பா. ஆ கொஞ்சம் கொடு. ஏய், கொஞ்சமாச்சும் அறிவே இருக்காங்களா? மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
சும்மா சாம்பிள் பாக்குறேன், வெந்துருச்சா இல்லைன்னு பாக்குறேன்.
சாம்பிள் சாம்பிள்னு பாதி முட்டையே காணுமே.
வெந்துருச்சான்னு பாக்குறேன்.
முட்டை வெந்துச்சேன்னு பாக்குற ஒரே ஆளா நீயா தான் இருப்ப.
ஐயோ, என் முட்டையெல்லாம் போச்சு.
சரியா வேகவே இல்லை
என் முட்டையெல்லாம்,
ஏத்தாவே
அக்கா, சரியா வேகல இருக்கா?
ஐயோ, என் முட்டையெல்லாம் போச்சு.
இவ
எல்லாத்தையும் முடிச்சு விட்டாளே. ஏன்னு
அக்கா சும்மா சாம்பிள் பாக்குறேன்க்கா, வெந்துருச்சா
சாம்பிள்
ஏ போதண்டி போதண்டி போதும் சாம்பிள்.
ஐயோ, என் முட்டை போச்சு, என் முட்டை போச்சு, என் முட்டை போச்சு.
ஐயோ போச்சு போச்சு.
அதோட சேர்த்து தின்னுக்கப்போ. இந்த வேணாம்.
முட்டை கிட்ட வந்துட போறேன்.
ஓ, கிட்ட வந்துருப்பாரு நீ.
ஒரு சாம்பிள் தானே பார்த்தேன் நானு.
ஐயோ, எத்தனை முட்டை போய் வைக்குது. ஐயோ, நான் இதான் அடி பாவி.
வாசனைக்காக இப்போ கொத்தமல்லி.
கொத்தமல்லி இலை தூவியாச்சு. ஏற்கனவே அடுப்பு நம்ம வந்து அணைச்சி வச்சுட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மசாலா கலவையை அப்படியே எடுத்து முட்டையில் கொட்டி கலரிக்கலாம்.
விளையாடுங்கம்மா, விளையாடுங்க. என்ன சாமி, அது மூடாதேம்மா, அது அப்படியே
ஓகே
ஓகே.
சின்னப்பா முட்டையை எடுத்து வை.
நான் ரெடி.
திரும்ப முட்டை அவ கிட்ட தான் போய்க்குது.
அம்மா தள்ளி
சேட்டை வழி விட்றி. மசால் கலக்குது. இப்போ வதக்குன மசாலா எடுத்து நான் முட்டையில கலக்க போறோம்.
சீக்கிரம் போடுக்கா.
அவ கிட்ட வச்சுக்கிறியாக்கா?
பரவாயில்ல பரவாயில்ல போடுக்கா.
தப்பி தவறி தொட்டுட்டேன்னு வச்சுக்க.
கை சுற்றும்.
சொல்லிட்டு டேய், அப்படியே உருட்டாச்சுண்ணா. உளுத்து இரு, அப்படி போதும் போதும் போதும். இரு இரு இரு.
பார்த்து எடுத்து எடுத்து மடியில் போட்டு போறா.
சரி, இது கலக்கிறது எல்லாம் தூரமா போயிடுங்க.
ஆ,
நான் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன் எப்படின்னு.
இப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எடுத்து சாப்பிடலாம். ஆ,
எல்லாம் ஒரே மட்டும் சாப்பிடு.
எட்டுமா எட்டுமா.
எட்டு.
வாசனை அடிச்சு யாருன்னா கீழே விழுந்துட்டு போறீங்க.
சீக்கிரம். ஆ ஆ, இப்போ அப்படியே குண்டாடு.